திமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் ஒன்று விசுவாச அடிப்படையில் என் உண்மையான பிள்ளை திமோத்தேயுவுக்கு நம் மீட்பெறாம் கடவுளும் நம்மை எதிர்நோக்குடன் வாழச் செய்யும் கிறிஸ்து ஏசுவும் இட்ட கட்டளையின்படி கிறிஸ்து ஏசுவின் திருத்தூதனான பவுல் எழுதுவது தந்தையாம் கடவுளிடமிருந்தும் நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் இரக்கமும் அமைதியும் உரித்தாகுக நான் மாசிதோனியாவுக்கு போகும்போது உன்னை எபேசில் இருக்கும்படி கேட்டுக்கொண்டேன் அங்கே சிலர் மாற்றுக் கொள்கைகளை கற்பிக்கின்றனர் அப்படி செய்யாதபடி அவர்களுக்கு கட்டளையிடு அவர்கள் புனை கதைகளிலும் மூதாதையரின் முடிவில்லா பட்டியல்களிலும் கவனம் செலுத்துகிறார்கள் இவை விசுவாசத்தை அடிப்படையாகக் கொண்ட கடவுளின் திட்டத்திற்கு பயன்படாமல் ஊக ஆய்வுகளுக்கே இடம் தருகின்றன தூய்மையான உள்ளம் நல்ல மனச்சான்று வெளிவேடமற்ற விசுவாசம் ஆகியவற்றின் என்று அன்பை தூண்டுவதே நான் கொடுத்த கட்டளையின் நோக்கம் சிலர் இந்த நோக்கத்தை கைவிட்டு வீண் பேச்சில் ஈடுபட்டுள்ளனர் அவர்கள் திருச்சட்ட போதகர்களாக இருக்க விரும்புகின்றனர் தாங்கள் என்ன கூறுகின்றார்கள் என்பதையும் எவற்றை வலியுறுத்துகின்றார்கள் என்பதையும் அறியாமல் இருக்கின்றார்கள் திருச்சட்டம் நல்லது என்பதை அறிந்திருக்கின்றோம் ஆனால் அதை முறைப்படி பயன்படுத்த வேண்டும் திருச்சட்டம் நேர்மையானவர்களுக்காக ஏற்றப்படவில்லை மாறாக ஒழுங்கு மீறுவோர் கட்டுப்பாட்டுக்கு அடங்காதோர் இறை பற்று இல்லாதோர் பாவிகள் தூய்மையற்றோர் உலக போக்கை பின்பற்றுவோர் தந்தையை கொல்வோர் தாயை கொல்வோர் பிற மனிதரை கொல்வோர் பரத்தமையில் ஈடுபடுவோர் ஒருபால் புணர்ச்சி கொள்வோர் ஆள்களை கடத்தி விற்போர் பொய்யர் பொய்யானிடுவோர் மற்றும் நலம் தரும் போதனையை எதிர்ப்போர் ஆகியோருக்காகவே திருச்சட்டம் போதனையே பேரின்ப கடவுள் என்னிடம் ஒப்புவித்திருக்கிற அவரது சீர்மிகு நற்செய்தி எனக்கு வலுவூட்டும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துகின்றேன் ஏனெனில் நான் நம்பிக்கைக்குரியவன் என்று கருதி அவர் என்னை தம் திருத்தொண்டில் அமர்த்தினார் முன்னர் நான் அவரை பழித்துரைத்தேன் துன்புறுத்தினேன் இழிவுபடுத்தினேன் ஆயினும் நம்பிக்கை கொண்டிராத நிலையில் நான் அவ்வாறு நடந்ததால் அவர் எனக்கு இறங்கினார் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் ஏற்படும் நம்பிக்கையோடும் அன்போடும் நம் ஆண்டவரின் அருள் அளவின்றி பெருகியது பாவிகளை மீட்க கிறிஸ்து இயேசு இவ்வுலகிற்கு வந்தார் இக்கூற்று உண்மையானது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அந்த பாவிகளுள் முதன்மையான பாவி நான் ஆயினும் கடவுள் எனக்கு இறங்கினார் நிலைவாழ்வை அடைய இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொள்ள இருப்போருக்கு நான் முன்மாதிரியாய் விளங்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலில் என்னிடம் தம் முழு பொறுமையை காட்டினார் அழிவில்லாத கண்ணுக்கு புலப்படாத எக்காலத்துக்கும் அரசராயிருக்கின்ற ஒரே கடவுளுக்கு என்றென்றும் மாண்பும் மாட்சியும் உரித்தாகுக ஆமேன் என் பிள்ளையாகிய திமோத்தேயுவே உன்னை பற்றி முன்னர் சொல்லப்பட்ட இறைவாக்குகளுக்கு ஏற்ப நான் உனக்கு இடும் கற்றளை இதுவே அந்த இறைவாக்குகளை துணையாக கொண்டு நம்பிக்கையுடனும் நல் மனச்சான்றுடனும் நன்கு போரிடு சிலர் இம்மனச்சான்றை உதறி தள்ளிவிட்டதால் விசுவாசம் என்னும் கப்பல் உடைந்து போகச் செய்தனர் அத்தகையோருள் இமனேயும் அலெக்சாந்தரும் அடங்குவர் அவர்களை சாத்தானிடம் ஒப்புவித்துவிட்டேன் இனியும் அவர்கள் கடவுளை பழித்துரைக்காதிருக்க கற்றுக்கொள்ளுமாறு இவ்வாறு செய்தேன்